ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, பத்மா வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வர சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஜானகி வந்து என்ன ஆச்சு பத்மா, எதுக்காக இப்போ எல்லாரையும் வர சொல்லியிருக்கா அப்படின்னு போதும், அண்ணே இங்கே பாருண்ணே, உன் பொண்ணு வந்து வீட்டை விட்டும் உன்னை விட்டும் பிரிஞ்சு போகிறதுக்கு தானா காரணமே இல்லைன்னு, தானாவா விரும்பி போகவே இல்லை அண்ணே, தானா வீட்டை விட்டு போகிறதுக்கு காரணமே இதோ நிக்காலே இந்த மாயா, இவதான காரணம் அப்படின்னு போதும் ரகுராம் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொல்கிற பத்மா, இங்கே பாரு பத்மா, தேவையில்லாமல் எதுக்கு மாயா மேலே பழி போட்டுட்ருக்க, இங்கே பாருங்க நான் வாயால் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அண்ணி, இதோ ஆதாரம் என் கையிலே இருக்குது அப்படின்னுட்டு உடனே ஒரு வீடியோ வந்து போட்டு காமிக்கிறாங்க. அது என்ன வீடியோனா, நம்ம தனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கோவிலில் வச்சு மாயா கிட்ட பேசியிருப்பாங்க. மாயா, இப்படி நான் இந்த டோர்னமெண்ட்டில் வந்து ஜெயிச்சா அப்பா கிட்ட கதிர் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு பெர்மிஷன் கேட்க சொன்னது நீ தானே அப்படின்னு மிச்ச பேச்சுவார்த்தைகள் எதுவுமே வீடியோவில் எடுப்படலை. ஸோ இந்த வீடியோவை பார்த்த ரகுராமில் இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ அந்த இடத்துல ரகுராம் வந்து மாயாவை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. மாயா சொன்னதால தான் என் பொண்ணு இவனை விட்டு பிரிஞ்சு வீட்டை விட்டு போயிருக்கா அப்படின்னு. அப்படின்னா இந்த வீடியோ உண்மையா பத்மா? ஆமா அண்ணே, இதுக்கப்புறமாவா இந்த மாயாவை நம்புறீங்க? இன்னைக்கு தானே உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு இதோ நிக்காளே இவதான காரணம் அப்படின்னு போது, எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணு என்கிட்ட இருந்து நீ பிரிச்சிருப்பா. ஐயோ பெரியப்பா, அந்த நோக்கம் இல்லை பெரியப்பா, தனாவும் கதிரும் நல்லபடியாக சேர்ந்து வாழணும், அதே மாதிரி உங்க கூட சந்தோஷமா இருக்கணும், மற்றபடி உங்கள்கிட்ட இருந்து உங்க பொண்ணை பிரிக்கணுங்கிற நோக்கம் எனக்கு ஒரு துளி கூட இருந்ததில்லை பெரியப்பா, என்ன நம்புங்க அப்படின்னு போது, ஏய் போதும் நிறுத்து, இங்க பாரு, எப்போ என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சியோ உனக்கான தண்டனை உடனே கிடைக்கும், இப்போவே என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னுட்டு உடனே வக்கீல வந்து ரகுராம் வர சொல்றாங்க. அப்போ வக்கீலும் வராங்க. சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டதும், இது நிக்காளே, இவளை நான் சட்டப்படி என்னோட சொந்த பொண்ணா தத்து எடுத்தேன், ஆனா இவ பண்ற வேலைகள் எல்லாமே எனக்கு எதிர்ப்பாவே இருக்கு, யா அது இதுன்னு பண்ணி கடைசியா என்ன கஷ்டப்படுத்துனதும் இல்லாம என் பொண்ணு என்கிட்ட இருந்தே பிரிச்சுட்டா, இவளை சும்மா விடக்கூடாது, உடனே இவளை என் பொண்ணு இல்லைன்னு நிரந்தரமா என்கிட்ட இருந்து சட்டப்படி பிரிச்சிடுங்க அப்படின்னு போது மாயா ஜானகி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பத்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, நம்ம பிளான் பண்ண மாதிரி எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு பெரியப்பா அவசரப்பட்டு அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க பெரியப்பா, இங்கே பாரு, இனி உனக்கும் எனக்குமான சம்மதம் முடிஞ்சு போச்சு, ஒழுங்கா இங்கிறது கிளம்பு அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் பார்த்தோன்னா மாயா அழுதுகிட்டே இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நடந்த விஷயங்கள் எல்லாமும் நம்ம தனாவுக்கு தெரிய வருது. ஸோ தனாவும் கதிரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சட்டப்படி பிரிக்கணும்னு சொன்னாங்க இல்லையா ரகுராம். ஸோ கோர்ட்ஸ்க்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. உள்ள வெளியில் நம்ம ஜானகியும் மாயாவும் அழுதுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம தனா வந்து கதிர்கிட்ட இதுக்கப்புறமும் நடந்த உண்மைகளை மறைச்சேன்னா கண்டிப்பாக அது மாயா வாழ்க்கையை தான் பாதிக்கும் கதிர். இதுக்கப்புறமும் நான் சும்மா இருக்க போகிறதில்ல, இப்போவே போய் நான் அப்பா கிட்ட உண்மையை சொல்ல போகிறேன் கதிர். இதை விட்டால் எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னுட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு நேராக கிளம்பி நம்ம தனா என்ன பண்ணுறாங்கன்னா ரகுராம் வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா மாயாவும் ஜானகி நிற்காங்க. தனா, நீ எதுக்கு அம்மா வந்த? அம்மா வீட்டில் நடந்த எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன். இதுக்கப்புறமும் நான் அமைதியாக இருக்கிறதால பாதிக்கப்பட போகிறது என்னோட மாயாக்கா தாம்மா. இதுக்கப்புறமும் நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்போ வேணா என் அப்பா கிட்ட மாயா மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்ல போகிறேன். அப்பா வெளியில வாங்கப்பா, அப்பா அப்பா அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. உடனே மாயா ஜானகி அதிர்ச்சியாகி தனா அவசரப்படாத தனா, கொஞ்சம் சொல்றத கேளு அப்படின்னு தடுத்து நிறுத்துறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிருது.